கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு போன்ற எல்லா திசைகளிலுமே மலைகளால் சூழ்ந்து ரொம்ப அழகாகவும் இயற்கையாகவும் இருக்கிற குட்டி மகிழ்மதி சாம்ராஜ்யம் தான் எங்கள் வீடு. அந்த அழகான வீட்டுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கி எங்கள் பாட்டியோட ஃபஸ்ட்டு வருஷம் சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். அன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே எப்படிலாம் சாமி கும்பிடுவாங்க, என்னெல்லாம் சமைச்சு படைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே எல்லாரும் எப்படி சாமி கும்பிட்றாங்களோ அங்கேயும் அதே மாதிரி தான், ஒரு சில சின்ன ப்ரொசீஜர்ஸ் தான் மாறும். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே முன்னாடியே வாங்கி வச்சுட்டாங்க. அன்றைக்கி வாங்க வேண்டிய கறி, பூ இதெல்லாம் மட்டும் தான் நாங்கள் வாங்குறதுக்கு எங்களை அமுச்சு விட்டுருந்தாங்க. நாங்கள் இப்போ போய் வாங்க போகிற இடம் வந்து ஏற்காடு டவுனு. அங்கே தான் வந்து கறி அந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்கும். மற்றபடி மளிகை ஜாமான், குட்டி குட்டி ஜாமான்லாம் ஊர் கடையிலே வாங்கிக்குவாங்க. பட் இந்த மாதிரி கறி, பெரிய பெரிய விஷயம்லாம் வாங்குறதுக்கு, ட்ரெஸ் அந்த மாதிரி வாங்குறதுக்கு டவுனுக்கு போய் தான் வாங்குவாங்க. எங்கள் ஊருக்கும் டவுனுக்கும் just one to one and half kilometres distance தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்க போனது மட்டன் தான் வாங்க போனோம். ஏன் மட்டன் ஏன்னா கீழே அந்த ஏற்காடு முக்கோணம்னு சொல்லுவாங்க, அந்த முக்கோணத்துக்கிட்டேயே பக்கத்துலேயே இருக்க மட்டன் கடை. மட்டன் ஒன் கேஜி வாங்கிக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சமாக செஞ்சால் போதும்னு சொல்லிட்டாங்க மட்டன் மட்டும். அதனால் பாட்டிக்கு பிடிக்கும் அப்படின்றனால மட்டன் ஒன் கேஜி மட்டும் வாங்கிக்கிட்டோம். மட்டனை வாங்கி பேக் பண்ணி வச்சதுக்கப்புறம் சிக்கன் வாங்குறதுக்காக போனோம். சிக்கன் வாங்குறதுக்கு வந்து அங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும். ஏன்னா அங்கே தான் வந்து சிக்கன் நிறைய வச்சுருக்க ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே போய் வாங்குறதுக்காக கிளம்பி போனோம். ஏற்காடை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய சுரங்க பாதை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த விலாகில் எனக்கு எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியும்னு தெரியல. அதனால் இப்போ என்ன நடக்குதுன்றதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஏற்காடை பற்றி திருப்பி நான் ஊருக்கு போகும்போது ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ எடுத்து நாங்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அங்கே மேலே டவுனுக்கு போனால் அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கடைங்கள்லாம் இருக்கும். பெரிய கடைங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய கடைங்கள்லாம் இருக்காது. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அது பெரிய கடை தான். அங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம அங்கே வாங்கலாம். பட் ரொம்ப பெரிய விஷயம்லாம் நம்ம வாங்கணும்னா கீழே சேலத்துக்கு வந்து தான் வாங்கணும். மற்றபடி அர்ஜென்ட்டாக கே தேவையான விஷயம் எல்லாமே அங்கே வாங்கிக்கலாம். பட் அது டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றனால எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம ரேட்டு ரீசனபிளாக வாங்கினா நம்ம சேலத்துக்கு வந்து தான் வாங்கணும். சேலம் தான் அடிவாரம் நான் ஏற்காட்டுக்கு. மட்டன் நாங்கள் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினோம் ஒன் கேஜி. இங்கேயும் மட்டன் வந்து அந்த ரேட்டு தான் விற்கிதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து சிக்கன். சிக்கன் வந்து இங்கே விட அங்கே சிக்கனோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். இங்கே வந்து சம்திங் ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருக்கும். பட் அங்கே வந்து டூ ஹண்ட்ரட் ஒன் கேஜி. இப்போ நாங்கள் வாங்கின கடையில் அங்கேயே மெஷின் வச்சுருக்காங்க. அங்கேயே க்ளீன் பண்ணி நீட்டாக எவ்வளோ சைஸ்க்கு நம்ம சொல்கிறோமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. அங்கேயும் மீனும் வச்சுருந்தாங்க பாருங்கள். பட் மீனெல்லாம் நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம ஏன்னா இருக்கிறது மலை, அது எப்படினாலும் பேக் பண்ணி வர மீன் தான், ஐஸ் மீனாக தான் கிடைக்கும் நமக்கு. ஸோ நம்ம அங்கே விற்கிற மீனை தான் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே கிடைக்கிற மாதிரி எல்லாமே அங்கே வெரைட்டிஸ் கிடைக்காது. ஏற்காடு போயிட்டால் இந்த இப்போ நான் காமிச்சல இந்த வறுக்கி, இந்த வறுக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நாங்கள் அந்த வறுக்கி வந்து பேக்கு நிறைய வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே நான் காமிச்ச கடையில் தான் அந்த வறுக்கி எனக்கு கிடைக்கும். எப்போவுமே அந்த கடையில் தான் நாங்கள் வாங்குவோம்.
அடுத்து பூ வாங்குறதுக்கு வந்துட்டேன். பூ வந்து ஒரு முழம் ஐம்பது ரூபா அன்றைக்கி விற்றாங்க. நான் ரெண்டு முழம் வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டோம். வரிக்கியோட ரேட்டும் வந்து ஒரு பாக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸு. நாங்கள் ஒரு த்ரீ பாக்கெட்ஸ் ஃபோர் பாக்கெட்ஸ் வாங்கினோம். அங்கேயே பெட்ரோல் பங்க்லாம் கூட இருக்குங்க, ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நியர்பை அங்கேயே அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும். அங்கே வந்து நாங்கள் பெட்ரோல் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கிட்டோம். ஃபில் பண்ணிவிட்டு திருப்பி நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் அங்கே நாங்கள் டவுனில் வாங்கலை. மற்ற எல்லாமே அவங்க வாங்கி வச்சுருந்தாங்க. அதனால் எங்களுக்கு வாங்க வேண்டிய தேவை அங்கே எதுவும் இல்லை. அப்புறம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கார் வந்து உள்ள வரைக்கும் எங்களால் பார்க் பண்ண முடியாது. அதனால் கார் வந்து மந்தைன்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த மந்தையிலே நாங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இறங்கி தான் நடந்து வரணும். இது ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். இதில் தான் வரணும். ரெண்டு சைடும் பாருங்கள் எவ்வளோ செடிங்க எப்படி அடர்த்தியாக இருக்குன்னு. இதுக்குள்ளே தான் நம்ம நடந்து வரணும். பயப்படலாம் தேவையில்ல. அது வந்து ஊர் தான். ஊருக்குள்ளே நிறைய வீடுங்க இருக்கும். செடி மரம் இதெல்லாம் அடர்த்தியாக இருக்கனால பக்கத்தில் இருக்க வீடுங்க நமக்கு தெரிய மாட்டேங்குது. மற்றபடி பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. கீழேயும் வீடு இருக்குது, சைட்லேயும் வீடு இருக்குது, பின்னாடியும் வீடு இருக்குது, எல்லா சைடுமே வீடு இருக்குது. பட் செடியெல்லாம் அதை மறைச்சிருக்கனால தெரில. இப்போ பாருங்கள், நான் நடந்து வந்ததுக்கு மேலே தான் வீடு. பட் உங்களுக்கு நடந்து வரும்போது வீடு இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ சைடில் கேமரா காமிக்கும் போது தெரியுதுல்ல, இந்த மாதிரி தான் அங்கே பக்கத்தில் எல்லா வீடுமே இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டோட ஃபுல் வியூ. வீடு வந்து சின்ன வீடு தான். இது வந்து நான் மேரேஜ் பண்ணி வரத்துக்கு முன்னாடி கட்டின வீடு. இது வந்து கவர்மெண்ட்லேயே கட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த வீடு தான். அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கிட்டாங்க. இப்போதைக்கு நாங்கள் யாரும் அங்கே இல்லாதனால அந்த வீடு வந்து இதுவே போதும்னு நாங்கள் வச்சுருக்கோம். இந்த வீட்டில் தான் நாங்கள் இப்போ சாமி கும்பிட போகிறோம். எங்களை சுற்றி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்க தான். அங்கே உட்காந்துருக்கிறது சதீஷோட அவங்க அத்தை, அத்தை பொண்ணு, அத்தை மருமக, அவங்க பையன், இவங்கெல்லாம் தான்.
டார்ச் லைட் தான்.
அவங்க பசங்க இவங்கெல்லாம் தான் எங்களுக்கு அங்கே ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. இப்போது உங்கள் உள்ளே உட்காந்துருக்கவங்க வந்து எங்கள் சதீஷோட பெரியம்மா, அது ஹஷ்வா என் பையன். இது வந்து பெருமாள். பெருமாள் வந்து எங்கள் ஃப்ரெண்டு. வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுக்கறது, மற்ற எல்லா இதர வேலைகளும் அவங்களே செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் அடுப்பில் மட்டன் குழம்பு வச்சேன். அப்புறம் சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணேன். இவங்க வந்து ரேவதி அக்கா. இவங்க வந்து சதீஷ் அவங்க அத்தையோட மருமகள். பட் இவங்க ரொம்ப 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 கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். அந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். எல்லாத்துக்கிட்டேயும் விட்டு கொடுத்து போவாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ் தான் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஊரில் எல்லா மக்களுமே அப்படி தான் இருப்பாங்க.
பெருமாள் ஒன்று வீடு எடுத்துட்டேன் தம்பி.
இப்போது ஒரு நமக்கு ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோலாம் அங்கே யார்கிட்டையும் இருக்காது. எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்திட்ட தான் அப்படி இருக்கும். பட் எல்லா ஊர் ஃபுல்லாக எல்லாருமே பாசமாக பழகுவாங்க.
எங்கெல்லாம் போனாலும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதே திரும்பிக்கும்.
யார் கூட்டிகிட்டு போனாலும், இப்போ நான் என் த என் ஃபேமிலியில் யாராவது வந்தால் கூட அவங்க ஃபேமிலி மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் எடுக்கும். இது ரொம்ப சின்னதாக இருக்கா, அதனால் எங்கே வேணால் எடுத்து இதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்.
சமைக்கிறதா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கிராமத்தில் இருக்க மண் மனம் மாறாமல் இருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மிளகு கொடி. மிளகு வந்து கொடியில் தான் வளரும். இது வந்து இப்போ பச்சையாக இருக்குது. இதை எடுத்து கொஞ்சம் நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் எடுத்து காய வச்சு தான் அது கருப்பாகும். இப்போ பச்சையாக இருக்கும்போது இதில் ஒரு ஊறுகாய் செய்வாங்க, பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். அங்கே சுற்றி சவுக்கு மரம் தான் இருக்கும். அந்த சவுக்கு மரத்தில் தான் இந்த மிளகு கொடியை ஏற்றி விடுவாங்க. இது எவ்வளோ தூரம் ஹைட்டாக வளருதோ, அந் சாரி மரம் எவ்வளோ தூரம் ஹைட்டாக வளருதோ அது ஃபுல்லாகவே இந்த கொடியும் மேலே படர்ந்து போயிடும். இந்த கொடியில் தான் அப்புறம் விளைஞ்சதுக்கப்புறம் ஏணி போட்டு பறித்து எடுத்துக்குவாங்க மிளகை.
இந்த மரம் கொடியெல்லாம் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறது. இப்போ நான் இந்த வீட்டில் காமிக்கிறது எல்லாமே வீட்டு பக்கத்துலேயே இருக்க செடி, மரம், கொடி இதை மட்டும் காமிக்கிறேன். இது வந்து காஃபி செடி. காஃபி செடியிலேருந்து இந்த காஃபி பழம் வந்து பழுத்துச்சு. இந்த பழுத்த காஃபி பழத்துலேருந்து தான் காஃபி கொட்டையை காய வச்சு காஃபி பொடி நமக்கு வருது. அடுத்து இஞ்சி. இந்த இஞ்சியும் கூட அங்கேயே விளைஞ்சது தான். வீட்டு பக்கத்தில் எல்லார் வீட்லேயும் இஞ்சி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இஞ்சியை வந்து தோண்டி எடுத்து தான் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் இப்போ நான் வைக்கிறது மட்டன் குழம்பு. ஸோ அதனால் மட்டன் கறியெல்லாம் கழுவி அதை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மற்றதெல்லாம் அதை எடுத்து போட்டு நான் மட்டன் குழம்பு வச்சேன். இது வந்து இங்கே சாப்பாடு வச்சுருக்காங்க. சாப்பாடு எல்லாமே வந்து அடுப்புலேயே செய்வாங்க. நான் வந்து கேஸில் செஞ்சு பழக்கன்றனால நான் பண்ணது தான் கொஞ்சம் கேஸில் பண்ணேன். அடுப்பில் செஞ்சதில் கிண்டுற வேலையை மட்டும் தான் நான் பண்ணேன். மற்ற அடுப்பில் உட்காந்து விறகு வைக்கிறது எல்லாமே அங்கே உள்ளவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இந்த மரம் வந்து பட்டர் ஃப்ரூட் மரம், அவகேடோன்னு சொல்கிறோம்ல அதுதான் இது. இது வந்து அங்கே பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்தி இது நம்ம சாப்பிட்றதுக்கு. இது எல்லாமே எல்லார் வீட்லேயும் சும்மாவே விளைஞ்சிருக்கும். சவ் சவ், பட்டர் ஃப்ரூட், அப்புறம் ஆரஞ்சு, அது என்ன கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அங்கே சும்மா இங்கே எப்படி நமக்கு மாமரம் கொய்யா மரம்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரி அங்கே எல்லாமே இதை நிறைய இருக்கும். இந்த படிக்கட்டு சைடு ஃபுல்லாகவே பூச்செடியாக இருந்தது. எப்போனா ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இதை மெயின்டைன் பண்ணது ஃபுல்லாகவே எங்கள் தாத்தாவும் பாட்டியும் தான். இந்த தாத்தா பாட்டி வந்து எங்கள் சதீஷ் அப்பாவோட அம்மா அப்பா இல்லை, எங்கள் அவங்க அம்மாவோட அம்மா அப்பா. நாங்கள் ஊருக்கு வரோன்னு சொல்லிட்டாலே அவங்க ஊர் வந்து இங்கேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தள்ளி தான் இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்துடுவாங்க. எங்களுக்கு தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வந்தோடனே சமைச்சு வச்சுருவாங்க, எல்லாம் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் போய் ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்போம். இப்போ அவங்க இல்லாதது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப நாங்கள் அவங்கள மிஸ் பண்ணுறோம். Not only இந்த சமையல் அந்த மாதிரி விஷயத்துக்கும் இல்லை, உண்மையிலேயே நான் வந்து எங்கள் எங்கள் அம்மாச்சி தாத்தாவை நான் வந்து அவங்கள பார்த்தேன். நான் போனோடனே நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒருத்தவங்க. அவங்கள நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன் அவங்க இல்லாததை வந்து. பட் ஆனால் அவங்களோட நினைவுகள் எப்போவுமே அந்த வீட்டுக்கு போனால் எப்போவுமே இருக்கும். அவங்க தான் வந்து எங்களோட ஆணி வேர் மாதிரி இருந்தாங்க.
இல்ல இல்ல அது அப்படி ஸ்லைஸா அப்படி வருது.
அடுத்து பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பஜ்ஜி போடுற ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் வந்து கவிதாக்கா, இன்னொருத்தர் வந்து தேவகி. அவங்க கவிதாக்கா வந்து அவங்க அத்தை பொண்ணு, இவங்க தேவகி வந்து அவங்க அத்தை மருமக. இந்த இடம் வந்து மழை டைமில் அடுப்பில் சமைக்கிறதுக்காக வச்ச இடம். மேலே ஆஸ்பெட்டாஸ் போட்டு மூடி இருப்பாங்க. மற்ற டைம்லையும் இந்த அடுப்பில் தான் நாங்கள் சமைப்போம். கேஸ் இருக்குது, பட் கேஸில் சமைச்சா சீக்கிரம் அவ்வளோ ஹீட்டு தாங்காது. பட் அடுப்பு வந்து நம்ம எவ்வளோ விறகு வச்சு அடுப்பை கூட்டி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரம் சமையல் ஆகிடும். இல்லை அடுப்பில் தான் மோஸ்ட்லி இங்கே சமைப்பாங்க. கேஸ் இருந்தாலுமே அந்த கேஸை வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு அவ்வளோவா அடுப்பு எரிக்க தெரியாது, நான் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணலை. ஆனால் நான் எப்போவுமே கேஸில் சமைச்சிருவேன். இந்த கேப்பில் வந்து சிக்கன் குழம்பு வச்சாச்சு, மட்டன் குழம்பு வச்சாச்சு, பஜ்ஜி சுட்டாச்சு.
ஏய், யார் மேலேயும் அடிச்சிடாதடா.
அப்புறம் சுழியம் வந்து முன்னாடி நாளே செஞ்சு வச்சுட்டாங்க. சாதம் பொங்கல் வச்சாங்க. அப்புறம் ஒரு பருப்பை வச்சு ஒரு துவையல் செய்வாங்க, அது செஞ்சாங்க.
வீடியோ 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 எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த பூ ஏன் இப்படி உதிரி உதிரியாக பிரிக்கிறாங்கன்னா, இந்த பூ வச்சு தான் அவங்க சாமி கும்பிடுவாங்க. எப்படிங்கிறது பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னா. அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
என்ன பண்றீங்க?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன சாப்பிட்றீங்க?
லாலிபப்பு.
ம்.
கேமரா கேமரா எல்லாம் ஹாய் சொல்லிடுங்க.
நம்மளை சுற்றி எவ்வளோ தான் நம்ம பொருள் சேர்த்து வச்சு அதை நம்ம அனுபவித்தாலும் நம்மளை சுற்றி மக்கள், இந்த கிராமம், அந்த மக்கள் இவங்களாத்த கொடுக்குற ஹாப்பினஸ் வந்து அந்த பொருள் அவ்வளோவா கொடுக்கறதில்ல. அந்த பொருள் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு போர் அடிச்சிரும், பழசாயிரும். பட் ஆனால் இந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான கிடைக்கிற அந்த ஹாப்பினஸ் வந்து அந்த மற்ற டவுன் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா ட டவுனில் இருக்க மக்கள் எல்லாமே எப்படின்னா ஒரு பேரிகேட் வச்சுருப்பாங்க, இவ்வளோ தூரம் தான் பழகணும், இப்படி தான் நடந்துக்கணும், ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குறதா இருக்கட்டும் எல்லாமே. பட் அந்த கிராமத்து மக்கள்கிட்ட நம்ம அப்படி பார்க்க முடியாது. அவங்க ரொம்ப அப்படியே பை ஹார்ட்லேருந்து பழகுவாங்க. அதை நான் அங்கே தான் ஃபீல் பண்ணேன். பாட்டிக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் அந்த இலையில வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, காரம், அப்புறம் சரக்கு, இது எல்லாமே வச்சுருப்பாங்க. சரக்கு வந்து குடிக்கிறாங்களோ இல்லையோ, பட் அங்கே வந்து எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்கு வைப்பாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா மலையில் இருக்க மக்கள் எல்லாம் அதை கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால மற்றபடி அவங்க பாட்டிக்கு பிடிச்ச ஸ்வீட் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. அவங்க விரும்பி சாப்பிட்ற பொருள் அது எல்லாமே. அவங்க பணியாரம் வந்து சூப்பராக சுடுவாங்க. அந்த பணியாரம் வந்து சேலே பண்ணுவாங்க. அவங்க ஊரில் ச பணியாரம் சுட்டு கூட சேல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க பணியாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு இட்லி டபுள் இட்லி சைஸில் இருக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பணியாரம். சூடை ஏற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இப்போ அந்த பாட்டி படத்துக்கு முன்னாடி பூவை வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க. அந்த பூ வந்து உதிரி உதிரியாக வச்சுருந்தாங்கல்ல, அந்த பூவை வந்து சாமி அந்த பாட்டி படத்துக்கு முன்னாடி குமிச்சு வச்சுட்டு அந்த குமிச்சு வச்ச பூக்கு முன்னாடி நின்று வாக்கு கேட்பாங்க. வாக்குனா வந்து நமக்கு பிடிச்ச விஷயம், நம்ம என்ன வேண்டுறோம், நம்ம என்ன அவங்கள நினச்சி வேணுனாலும் சரி, நம்மளை நினச்சி வேணுனாலும் சரி, நமக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாலும் சரி, அதை அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு அவங்க என்ன வாக்கு தராங்கன்றதை கேட்டுக்கிறது தான். வாக்குங்கிறது வந்து அந்த பூ வந்து கீழே விழும், மேலேருந்து கீழே விழும், நடுவுலேருந்து விழும், கீழேருந்து விழும். இதை பொறுத்து அவங்க எப்படி வாக்கு கொடுக்குறாங்கன்றதை இவங்க மீன் பண்ணிப்பாங்க. அங்கே வந்திருக்க எல்லாருமே வாக்கு கேட்பாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு கிடையாது, யாராக இருந்தாலுமே வாக்கு கேட்பாங்க. வாக்கு கேட்டு அவங்களுக்கு தேவைங்கிற விஷயம் நடக்குமா இல்லையான்னு அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இவங்க ஊரில் தான் இப்படி சாமி கும்பிட்றத நான் பார்க்குறேன். எனக்கு இது புதுசு தான், பட் அவங்களுக்கு இது பழக்கம். நான் என்ன தான் வேறு ஊரில் பிறந்து வளர்ந்தாலும் எனக்கு எதுவும் நான் இதுதான் பிறந்த வீடு, பிறந்து வளர்ந்த ஊர் மாதிரி நான் அங்கே ஜெல்லாயிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கே இருக்கிறது. இப்போ இருக்க பசங்களுக்குலாம் அந்த மாதிரி கிராமத்து வாசனையே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா என் பையனுக்கு வந்து ஏற்காடு போட போகலாமான்னு கேட்டாலே ஏற்காடா அப்படின்னு கேட்பான். ஏன்னா அவன் டெக்னாலஜியே வளர்ந்துட்டான். அதனால் இயற்கையோடு ஒன்றி இருக்கிறதுலாம் அவனுக்கு அந்த அளவுக்கு அட்டாச்சாக இல்லை. பட் நான் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருப்பேன். நானும் சதீஷும் சரி ரெண்டு பேருமே இயற்கையில் ரொம்ப அட்டாச்சாக இருப்போம். ஆனால் அவன் அப்படி இல்லை. அது கொஞ்சம் எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால நாங்கள் அடி இனிமேல் அடிக்கடி கூட்டிகிட்டு போய் காமிக்கணும், அங்கே இருக்க வைக்கணும், அதோட அருமை என்னன்னு நம்ம அடிக்கடி சொல்லணும். அவன் எப்போவுமே அந்த கேஜெட்ஸோடு இருந்து பழகிட்டு கேஜெட்ஸ் இல்லாத இடத்துல இருக்கிறது வந்து அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஊருக்கு போயிட்டோன்னா அங்கே டவர் கிடைக்காது, ஃபோன் கூட யார்கிட்டையும் காண்டாக்ட் பண்ண முடியாது. அது ஒரு தனி உலகமாகவே இருப்போம் நாங்கள்.
என்னை தாண்டி சதீஷ்க்கு தான் அவங்க சொந்த ஊர். அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் ஏற்காடு போகிறதுக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்காடு போகலாமா ஏற்காடு போகலாமான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்காடுனா அவ்வளோ உயிர் போகிறதுக்கு. நான் வந்து ஏதாவது ஒரு பிளாக்மெயில் பண்ணணுன்னா கூட நான் வரல அப்படி ஏற்காடு போனால் நான் வரலன்னு சொல்லி தான் பிளாக்மெயிலே பண்ணுவேன். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்காடு வந்து அவ்வளோ பிடிச்ச விஷயம். இங்கே நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும். அங்கே வந்து பசியில் இருப்போம்னு அவசியமே இல்லை. பக்கத்துலேயே பின்னாடி பலா மரம் இருக்கும், ஆரஞ்சு இருக்கும், ஏதோ ஏதோ ஒன்று இருக்கும். அதை ஏதோ ஒன்று நம்ம பறித்து உடனே நம்ம வயிற்றை ஃபில் பண்ணிடலாம். அதேமாதிரி பசி எடுத்துகிட்டே இருக்கும். அங்கே வந்து திருப்பி திருப்பி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா குளிர் எடுக்க எடுக்க நமக்கு தன்னால் பசி தேடும் போல். அங்கே போனால் நாங்கள் சாப்பிட்றதுக்காகவே அங்கே போவோம். அந்த அளவுக்கு அங்கே நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு இங்கே டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது இங்கே திருச்சியில். பட் நான் அங்கே போயிட்டேன்னா அது இருக்கவே இருக்காது. அது எப்படி தான் அந்த உடம்பு வந்து அதுக்கேற்ற மாதிரி டக்குன்னு மாறிடும். எனக்கு எந்த டைஜஷன் ப்ராப்ளமும் அங்கே போனால் இருக்காது. அதனால் அடிக்கடி சாப்பிடுவோம் நாங்கள். நைட்டெல்லாம் சப்பாத்தி சாப்பிடுவேன். ஆக்சுவலாக சப்பாத்திலாம் நான் எனக்கு பிடிக்காது. பட் நைட்டு நாங்கள் சப்பாத்தி கறி குழம்புலாம் வச்சு சாப்பிடுவோம். அடுத்து இங்கே ஸ்பெஷல் வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து நார்மலாக விளையிற மாதிரி பழம் கிடையாது. அது வந்து பிரான்ச்சில் அந்த பழம் இருக்கும். இதுதான் அந்த மத்தி மரம். பார்த்தீங்களா, பிரான்ச்சில் இருக்க அந்த காய். இந்த காய் வந்து மரத்திலேயே வந்து பழுக்க வச்சு சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சத்து, ஹீமோகுளோபின் டக்குன்னு ஏறும். முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட் தடவை நான் ஊருக்கு போகும்போது இன்னும் நிறைய நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next நம்ம ஏதாவது என்டர்டெய்னிங்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much. Bye guys.